Hello everyone, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வெள்ளிக்கிழமை அன்றைய தினத்துடைய காலை வேலை எனக்கு எப்படி போச்சு அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக இருக்க போகுது. இந்த வீடியோ வந்துட்டு அந்த காலை வேலைகளில் என்னென்ன மாதிரியான வேலைகள் செஞ்சேன், என்ன மாதிரியான பிரேக்ஃபாஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணேன், அதே மாதிரி என் டே பிளானை வந்து என்ன மாதிரி கொண்டு போனேன் அப்படின்றது தான். நான் ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணி இந்த வாக்கில் வந்துட்டு பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸ் தேவை அப்படின்றதுனால கடலப்பருப்பு வந்து ஃப்ரோசன் நிலக்கடலை வந்து வாங்கியிருந்தேன். அதை வந்து ஊற வச்சு ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு விசில் வச்சா நல்லாயிருக்குன்றதுனால முதல் வேலையாக காலையில் அதை தான் பண்ணேன். பிள்ளைங்களுக்கு காலையில் பாலாற்றி கொடுத்தது வச்சது இதெல்லாம் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு எனக்கும் கொஞ்சம் காஃபி போட்டு குடிச்சிட்டு இருந்தேன். அந்த காஃபி டைம் தான் வந்துட்டு எனக்கு ரொம்பவே பிடிச்சது. அந்த காலை வேளையில் என்னால் இதை ஸ்கிப் பண்ணவே முடியலை. ஸ்கிப் பண்ணவும் வேண்டான்னு பிளான் பண்ணிட்டேன். ஒரு கப் காஃபி குடிக்கிறதுல ஒன்றும் ஆக போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய காஃபி டைமை முடிச்சுட்டு தான் அடுத்து எந்த வேலையாக இருந்தாலும் செய்வேன். பெட்டை தான் ஃபஸ்ட்டு வேலையாக நான் க்ளீன் பண்ணேன். கொஞ்சம் பெட்டில் இப்போ சின்ன பிள்ளைங்க இருக்கிறதுனாலையும் அது மட்டும் இல்லாமல் பசங்க வந்து இப்போல்லாம் அதிகமாக பெட்டில் தான் காலையில் விளாடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் இப்போ ரொம்ப எங்கள் வீட்டில் அழுக்காகுது. அதனால் முதல்ல வந்து அதை க்ளீன் பண்ணுவோம். இதை அப்படியே விட்டோன்னா எனக்கு என்னமோ அடுத்த வேலை ஸ்டார்ட் பண்ண பிடிக்காது. ஃபஸ்ட்டு அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு நம்ம படுக்கையை க்ளீன் பண்ணிட்டு தான் அடுத்து எந்த வேலையுமே ஆரம்பிக்கணும். பிள்ளைங்க வந்து லேட்டாக எந்திரிப்பாங்கன்றதுனால ஃபஸ்ட்டு நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அவங்கள வந்து எழுப்பி விடுவேன். அவங்க எந்திரிச்சதுக்கப்புறம் ப்ரஷ் பண்ணிவிட்டு செஞ்சுட்டு அந்த காஃபி டைம்லாம் முடிச்சுட்டு அவங்க எந்திரிக்கவும் தான் இந்த வேலையை நான் பார்க்குற மாதிரி இருக்கும். கொஞ்சம் அந்த பெட் ஏரியாலாம் க்ளீன் பண்ணிவிட்டு அந்த விண்டோவை திறந்து விட்டுருவேன். அப்போ தான் கொஞ்சம் அந்த வெளிக்காற்று வந்து படுறப்போ நல்லாயிருக்கும். அந்த பெட்டில் வந்துட்டு நம்ம படுத்து எந்திரிச்ச ஸ்மெல்லு, கிட்ஸு, சின்ன பையன் வெட் பண்ணிட்டான் அப்படின்னா கொஞ்சம் ஜன்னல் திறந்து விடையில அந்த ஸ்மெல்லெல்லாம் கொஞ்சம் மாறும். கொஞ்சம் ரூம் ஸ்ப்ரே, பச்சை கற்பூரம் இதெல்லாம் கொஞ்சம் லேசாக வந்து அடித்து விட்ருவேன். கொஞ்சம் பெட்ரூமை காலையில் க்ளீன் பண்ணிட்டா ஃப்ரெஷ்ஷாக அந்த டே போகும் அப்படின்றதுனால இந்த மாதிரி தான் என்னுடைய எப்பயுமே காலை வழக்கம் வந்துட்டு இருக்கும். அந்த காலை வேளைகளில் அந்த டீ குடிக்கிற பிரேக் டைம்லலாம் பார்த்தீங்கன்னா நிறையா மூட் ஸ்விங் ஆகும். நெக்ஸ்ட் டேவை பற்றிட்டு மொதல் நாளே பிளான் பண்ணுறது மாதிரி இருக்கும். என்ன செய்யலாம், பிரேக்ஃபாஸ்ட் செய்யலாம், பிள்ளைங்களுக்கு என்ன இது பண்ணி கொடுக்கலான்ற தாட் வந்து ரொம்ப மண்டையில் ஓடிட்டே இருக்கிறது மாதிரியாக தான் இப்போ இருக்க காலகட்டத்தில் போயிட்டுருக்குது. நம்ம டூ பிளான் பண்ணி வச்சாலும் சரி பண்ணலாட்டியும் சரி, நம்ம ஏதாவது ஒரு திங்க் பண்ணுறோம், என்ன அதாவது ஒரு ப்ளசண்ட்டான லைஃப் இப்போ இருக்குதா, இப்போ இருக்க லேடிஸ்க்கு வந்து கிடச்சிருக்குதா அப்படின்றது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கு தான். ஹண்ட்ரட் பர்சன்ட்டில் வந்து ஒரு ஃபைவ் பர்சன்ட் கூட ஒரு ப்ளசண்ட்டான லைஃப்பில் இருக்கிறாங்களான்னு சொல்ல முடியாது. ஃபினான்ஷியலாகவும் இருக்கட்டும், அதே மாதிரி ஒர்க் டைமாகவும் இருக்கட்டும், ஏதாவது ஒன்று செகண்ட் திங்காக மண்டைக்குள்ளே ஓடிட்டே தான் இருக்குது. நானும் என் ஃப்ரெண்டும் நேற்று ஒரு கான்வர்சேஷன் பண்ணிகிட்டு இருக்கிறப்போ நாங்கள் பிளான் பண்ணதும் அதுதான், நம்ம ஏன் நம்மளுக்கு ஏன் அடிக்கடி வந்து மூட் ஸ்விங் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு.
இன்றைக்கி லேண்ட்ரியுமே அதிகமாக இருக்கிறது, துவைக்கிற வேலை, க்ளீனிங் ஒர்க்கு, இது எல்லாமே எனக்கு அதிகமாக இருந்துச்சு. காலையில் ப்ரஷ் பண்ணுற அந்த வாஷ் பேஷன் கிட்டே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன மணி பிளான்ட் வச்சுருக்கிறேன். அதுக்கு லேசாக தண்ணி விட்டுட்டு காலையில் அந்த க்ரீனரிஸோடு தொடங்கும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும் டேன்றதுனால இந்த ஒரு சின்ன டப்பாவில் தான், யூஸ் அண்ட் த்ரோ டப்பாவில் தான் நான் அதை பிளான் பண்ணி வச்சுருந்தேன். நல்லா க்ரோத் ஆகிட்டு இருந்துச்சு. தம்பி வந்து அதை தட்டி விட்டானா என்னன்றது தெரியலை. செகண்ட் பிளான்ட் வந்து சடனாக இந்த மாதிரி ஆயிடுச்சு. என்னன்னு கேட்டேன், தம்பி சொல்லிட்டான் இல்லைம்மா எனக்கு தெரியலைன்ற ஒரு வார்த்தையில் முடிச்சிட்டான். சரி ஓகே அதை ரீப்ளான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கஷ்டமாயிருச்சு காலையிலே. சரி நம்ம இதை பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட இப்போல்லாம் அப்செட் ஆகிற மாதிரி தாங்க இருக்குது. ஏன்ற ரீசனும் எனக்கு தெரியலை. நம்ம மூட் ஸ்விங் எதுக்கு அடிக்கடி ஆகுது, ஏன் அடிக்கடி டிப்ரெஷனில் போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன தான் என் லைஃப் என் ரூல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெளி உலகத்துக்கு சொன்னால் கூட நம்மளுடைய காதும் நம்மளுடைய காலும் வந்து அடுத்தவங்களுக்கு செயல்பாட்டுக்கு ஏற்றுற மாதிரி மாற தொடங்கிட்டோன்றது தான் முழுக்க முழுக்க ஒரு உண்மையான விஷயம். இதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஒரு ரொம்ப ஆஃப்டர் ஏ லாங் பீரியட் ஒரு பர்சனை வந்துட்டு நம்ம மீட் பண்ணுறோம் அப்படின்னா அவங்க வாயிலிருந்து வரக்கூடிய முதல் வார்த்தை முதல் காலத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னா, என்னம்மா நல்லா இருக்கியா, சந்தோஷமாக இருக்கியா அப்படின்ற ஒரு வார்த்தையில் தான் தொடங்கியிருக்கும். ஆனால் இப்போ நீங்கள் கண்டிப்பான முறையில் இதை யோசிச்சு பாருங்களேன். நீங்கள் ரொம்ப நாள் பார்க்காத ஒரு பர்சன், ஏன் உங்கள் சொந்தக்காரவங்களாக கூட இருக்கட்டும், நம்மளை பார்க்குறீங்கன்னா ஃபஸ்ட்டு வர வார்த்தையாக என்ன இருக்கும்னா, ஒன்று ஏன் மெலிஞ்சு போயிட்டே இருக்கணும், இல்லை நல்லா வெயிட் போட்டுட்ட அப்படின்றது இருக்கணும். செகண்ட் விஷயம், கருத்து போயிட்ட, கலராக இருக்க, இது ஒரு விஷயம். பிள்ளைங்களை பார்த்தா கூட மெலிஞ்சு போயிட்டான் பரவாயில்ல, முதக்கி இப்போ பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு எதையோ ஒரு விதையை வந்து நம்ம மூளைக்குள்ளே விதைச்சி விட்டு போயிடுறாங்க. நம்மளும் அவங்க வந்து என்ன சொன்னாங்க, ஏன் அப்படி சொன்னாங்க, வெயிட் போட்டோன்னா ஏன் வெயிட் போட்டோம், வெயிட் குறைஞ்சோன்னா ஏன் குறைஞ்சோம், கலர் குறைஞ்சிட்டோன்னா ஏன், நம்ம நல்லா தானே சாப்பிட்றோம், ஏன் இப்படி இருக்கோம்னு நம்மளை அறியாமையே கவலைப்பட்டுட்டு இருக்கிறோம். இதில் வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தோன்னா நம்ம அதில் நிறையாவே பாதிக்கப்பட்டுறோம்னே சொல்லலாம். நம்ம ஒரு மூட் ஸ்விங்காக இருக்கிறப்போ நம்ம வெயிட் லாஸ்ன்னு ட்ரை பண்ணிட்டோம், இல்லை வெயிட் கெயின்னு ட்ரை பண்ணிட்டோம், நம்ம ஒரு ஃபோன்லேயே நம்ம அதை சர்ச் பண்ணி பார்க்கும்போது சரி நம்மளே ஒரு கட்ட ஒரு கட்டத்தில் வந்து அதை மறந்துட்டு போனோம்னா கூட ஒரு கூகுளை ஓப்பன் பண்ணால் கூட அதில் வர ஆட் கூட எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, உடல் எடையை குறைக்க வேணுமா, இதை கரைச்சி குடிங்க, அதை ஊற வச்சு குடிங்க, பத்து தடவை இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து நிறைய டாக்டர்ஸ் வந்து வந்துட்டாங்கன்னே சொல்லலாம். அவங்களுடைய அனுபவத்தை வச்சு யாருனாலும் என்னன்னாலும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க கருத்துக்களை வந்து திணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் இந்த மூளையானது வந்து என்னன்னா ஒரு பீஸ்ஃபுல்லாக இல்லாமல் நிறையா விஷயத்துக்கு அடிக்ட் ஆக ஆரம்பிச்சிரு. நம்ம இதை செய்வோம், எந்த ஒரு விஷயத்தையும் பழக்க முறையும் நம்ம கண்டினியூஸாக செய்யும் போது தான் வருது. ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு விஷயத்தை செய்கிறதுனால நம்மளுக்கு அதற்கான பலன் கிடைக்க போகிறதில்ல. ஒரே விஷயத்தை கண்டினியூஸாக செய்யும் போது மட்டும்தான் நம்மளுக்கு அதற்கான ரிசல்ட்டு கிடைக்கும். அது படிக்கிறதா இருக்கட்டும், உடல் சுத்தமாக இருக்கட்டும், உடல் அழகு குறிப்புகளாக இருக்கட்டும், ஹெல்த் டிப்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே நீங்கள் கண்டினியூஸாக ஒரு ரெகுலராக இப்போ யோகாவே நீங்கள் செய்கிறீங்கனாலும் வருஷ கணக்கில் நீங்கள் செஞ்சீங்கன்னா தான் அதற்கான ரிசல்ட்டு கிடைக்கும் இல்லைங்களா? ஆனால் அதற்கான உண்மை வந்து இப்போது யாருமே அதை கண்டினியூ பண்ணுறதில்ல. டக்கு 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 டக்குன்னு ஒரு ரெண்டு நாள் செய்கிறாங்க, மூணாவது நாள் வேறு விஷயம் செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. இதெல்லாம் தான் நான் ரீசன்னு சொல்லுவேன். எப்போ இந்த ஸ்மார்ட் ஃபோன் வந்துச்சோ அதுலேருந்தே நம்ம எல்லாருமே நம்மளோட லைஃப் ஸ்டைலே மாறிடுச்சுன்னு தான் சொல்லலாம். விஞ்ஞானம் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நல்ல விஷயங்களுக்கு வளர்ந்துச்சோ இப்போ அவ்வளோக்கு அவ்வளோ கெட்ட விஷயங்களுக்கும் நிறையாவே போயிடுச்சு அப்படின்றது தான் சொல்லலாம். இது நான் வருந்தக்கூடிய விஷயத்தில் ஒரு பெரிய விஷயம்னா இதுதான். பிள்ளைகளும் நிறையாவே இதில் இம்பேக்ட் ஆயிடுறாங்க. சின்ன சின்ன பிள்ளைங்க வந்து வீடியோ பார்க்குறப்ப நிறைய விஷயங்கள் வந்து ராங்காக கன்வே ஆகுது. அது எதுக்கு செய்கிறோம் அப்படின்றே தெரியாமல் பிள்ளைங்க அதை இம்பேக்டாக எடுத்துக்கிறாங்க, அதவே பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ நம்ம பிள்ளைகளோட ஸ்க்ரீன் டைம் ஃபுல்லாமே வந்துட்டு நம்ம ஒரு ட்ராமாட்டிக்காக தெரிஞ்சால் கூட நம்ம வந்து அதை கண்ட்ரோல் பண்ணி தான் ஆகணும். இப்போ இருக்க லைஃப் ஸ்டைலை வந்து கண்டிப்பாக நம்ம பழைய காலத்து லைஃப் ஸ்டைலுக்கு சேஞ்ச் பண்ணி தான் கொண்டு போகணும். இதெல்லாம் ஒரு பக்கமாக இருந்தால் கூட நம்ம அன்றாட செய்யக்கூடிய வேலைகளையும் நம்ம செய்யணும். இவ்வளோ ப்ரெஷர்ஸ் வந்து மைண்டுக்குள்ளே எல்லாருக்கும் ஓடிட்டு தான் இருக்குது. கறி துணி வந்து கட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு துணி வந்து து கிச்சனுக்கு வந்து யூஸ் பண்ணுவேன், இன்னொன்று வந்து க்ளீனிங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுவேன். என்னோடய க்ளீனிங் வேலையை தான் நான் காலை வேலையில் முதல் வேலையாக நான் ஸ்டார்ட் பண்ணேன். என்ன தான் அந்த பாலாற்றி கொடுத்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் சிந்தும் அப்படின்றதுனால அந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு தாங்க இப்போ லீவ் டைமில் இதை செஞ்சிட்ருக்கேன். ஃபஸ்ட்டெல்லாம் என்ன பண்ணுவேன்னா, ஃபஸ்ட்டு க்ளீனிங் ஒர்க்கே பண்ணி முடிச்சுட்டு தான் அடுத்த வேலையை நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இப்போ அந்த காஃபி டைம் அதெல்லாம் முடித்த பிறகு தான் சரி பிரேக்ஃபாஸ்ட் செய்கிறதுக்கும் முன்னாடி அந்த க்ளீனிங் ஒர்க்கை வந்து நான் செஞ்சிட்ருக்கிறேன். உங்களுடைய ஸ்விங் மைண்ட் ஸ்விங்கை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சேஞ்ச் பண்ண ட்ரை பண்ணுங்கள். அதாவது கம்யூனிகேட் பீப்புள் வந்துட்டு ரொம்ப முக்கியம். நம்ம யார் கூட அதிகமாக கன்வர்சேஷன் பண்ணுறோன்றது முக்கியம். நம்ம சரௌண்டிங் பீப்புளும் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் தாண்டி ஃபஸ்ட்டு என்ன முக்கியம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன மாதிரியான ஒரு வீடியோக்குள்ளேயோ என்ன மாதிரியான ஒரு ஒரு இம்பார்ட்டண்ட்டுக்குள்ளே நம்ம போகிறோன்றது ரொம்ப முக்கியம். இப்போல்லாம் வந்துட்டு அதிகமான மக்கள் கூட நம்ம பேசலாட்டியும் இந்த ஃபோனில் வந்துட்டு அதிகமாக வந்து நம்ம கவனம் செலுத்த ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அதில் வந்துட்டு நீங்கள் நல்ல விஷயங்களை வந்து பாருங்கள். உங்களுக்கு ஹர்ட் ஆகிற விஷயம், அதிகமாக நீங்கள் பாதிக்கப்படக்கூடிய விஷயம்னு ஒன்று இருக்கும். அந்த மாதிரி விஷயங்களை பார்க்காதீங்க. சில பேர் வந்து என்னன்னா, இப்போ எல்லா யாரா யாருமே யாருக்கும் ஹர்ட் ஆகாமல் இல்லை, எல்லாத்துக்கும் பிடிக்கணுன்ற அவசியம் கண்டிப்பாக கிடையாது. ஒருத்தவங்களுக்கு விஜய் பிடிக்கும், ஒருத்தவங்களுக்கு அஜித் பிடிக்கும். அதுக்காக ஒருத்தவங்க வந்து ஐயோ ஏன் இவங்களுக்கு நம்ம பிடிக்கலன்றது ஃபீல் பண்ணக்கூடாது. இப்போ ஒருத்தவங்களுக்கு ரிலேட்டிவ்ஸ் கொஞ்சம் நல்லா இருப்பாங்க, ஒருத்தவங்களுக்கு ரிலேட்டிவ்ஸ் கொஞ்சம் சரியில்லாமல் இருப்பாங்க. அவங்க ரிலேட்டிவ்ஸ் கொஞ்சம் சரியில்லாதவங்க என்ன பண்ணுவாங்க, ஏதோ ஒரு சின்ன விஷயத்துக்கு பாதிக்கப்பட்டாங்கன்னா அந்த மீம்ஸ் கூட வந்து பார்த்திங்கன்னா சொந்தக்காரவங்களை பற்றி கொஞ்சம் ஏதாவது நெகட்டிவாக இருக்கிறதவா பார்ப்பாங்க. அப்படி பார்க்குறதுனால என்னாகும், மேலும் வந்து அவங்க வந்து அது டிப்ரெஷனில் தான் போக போகிறாங்க. ஸோ அதை நம்ம பண்ணாமல் இருக்கலாமே, யதார்த்தமாக நம்ம வாழலாமே. ஏன் இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து அந்த வகையில் ஹர்ட் ஆகுதுன்னா அதுக்கானது பார்க்கணுன்னு இல்லை. நீங்கள் வந்து ஆன்மீக வழியே போகலாம், இல்லை புக்ஸ் ரீட் பண்ணலாம், ஸ்டோரி ரீட் பண்ணலாம். இந்த மாதிரி கொஞ்சம் ஃபோனை வந்து ஒதுக்கி வச்சுட்டு நீங்கள் மற்றதாக கொஞ்சம் ஆக் அதாவது ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் ஒர்க்கில் ஃபஸ்ட்டெல்லாம் வந்து ஒரு டூ தௌசண்ட் டென் டு ஒரு ஃபோர்டீன் பீரியட்லலாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் வரும். வீட்டுக்கு அழகு பொருட்கள் செய்கிறதுல கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. நிறைய செலவு பண்ணக்கூடிய விஷயங்கள் இல்லாட்டினும் இந்த கூடை பின்னுறது இதிலெல்லாம் உங்களை டைவெர்ட் பண்ணி கொண்டு போங்க. முக்கியமாக குடும்பத்தரசிகள் இப்போ வேலைக்கு வெளியில் வேலைக்கு போகிற ஆண்கள் இந்த அளவுக்கு இம்பேக்ட் ஆகுறாங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அவங்க ஒரு சின்ன விஷயத்த கூட ஈஸியாக எடுத்துக்கிடுவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஸ்க்ரீன் டைம் கம்மி, அவங்களுடைய ஒர்க் டைம் அதிகன்றதுனால. ஸோ நீங்கள் உங்கள் ஒர்க் முடித்த நேரத்தில் மதியானம் பீஸ்ஃபுல்லாக தூங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி கொஞ்சம் ஏதாவது டை ஒர்க்ஸ் பண்ணுறதுல உங்களுடைய மைண்டை வந்து மாற்றி கொண்டு போங்க. அதிகமான பீப்புள்கிட்ட பேசுறதுனால தான் ஒருத்தவங்க வந்து டிப்ரெஷனுக்கு போகிறாங்கன்றதுன்னு இல்லை. கம்மியான பீப்புள்கிட்ட பேசி அதிகமாக ஃபோன் பார்க்குறதுனால டிப்ரெஷனுக்குள்ளே போகிறாங்கன்றதும் இல்லை. நம்மளுடைய மைண்ட் தாட்டில் தான் எல்லாமே இருக்குது. ஸோ அதற்கான வே என்ன அப்படின்றத கண்டுபிடிச்சி நீங்கள் எதில் அதிகமாக டென்ஷன் ஆகுறீங்க அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டு அதுக்கான சொல்யூஷனை நீங்கள் வந்து கொண்டு வந்துடுங்க உங்கள் லைஃப்பில். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஸ்க்ரீன் டைமை குழந்தைங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணுறதுல ஆர்வம் காட்டுற பேரண்ட்ஸ் அவங்களுடைய ஸ்க்ரீன் டைமையுமே நம்ம கம்மி பண்ணணும். தேவையான விஷயங்களை நம்ம பார்க்கணும், தேவையில்லாத விஷயங்களை பார்த்துக்கிறத குறைச்சிக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். அதே மாதிரி இப்போ நம்ம ஹெல்த் டிப்ஸ் வந்து நம்ம நிறைய பேர் வந்து யூடியூப் பார்த்து நிறைய இது நம்ம ட்ரை பண்ண ஆரம்பிக்கிறோம். உங்கள் ரியல் லைஃபுக்கு எல்லாத்துக்கும் எல்லாமே ஒத்து போகும்ன்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாது. உங்கள் லைஃபுக்கு என்ன ஒத்து போகுமோ அதை செய்யுங்க. என்ன ஒரு ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் டாக்டர் சஜஷன் இல்லாமல் காசை போட்டு அதில் செலவு பண்ணாதீங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அந்த பொருளை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ஜஸ்ட் ஒரு மைண்ட் ரிலாக்ஸேஷனுக்காக என்ன ஒரு வீடியோனாலும் பார்க்கலாம், என்னன்னாலும் உங்கள் ரியல் லைஃப்பில் நீங்கள் செய்யலாம். காசு அதிகமாக செலவு பண்ணியோ இல்லை உங்கள் ஹெல்த் இஷ்யூவோ அந்த மாதிரிக்கு விளையாட்டுத்தனமாக எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடாதீங்க. அது ஃப்யூச்சரில் ஒரு அழகு குறிப்புகளாக இருக்கட்டும், ஹோம் ரெமடிஸ் வந்துமே இப்போ நிறைய பேர் வந்து பேக்கிங் சோடாவெல்லாம் கலந்து இந்த கையில் இருக்க கருமையை நீக்கிறது அதெல்லாம் செய்கிறாங்க. சில சென்சிட்டிவ் ஸ்கின்னாக இருந்துச்சுன்னா அது பெரிய விளைவுகளில் வந்து கொண்டு போய் விட்டுரும். ஸோ அந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் பண்ணாதீங்க. டாக்டர் கன் ஒரு கன்சீட் பண்ணின பிறகு நீங்கள் எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் என்ன ஒரு இதாக இருந்தாலும் இன்டேக் எடுத்துக்க ஆரம்பிங்க. உயிர் விஷயத்துலையும் ஹெல்த் விஷயத்துலையும் எந்த மாதிரி எந்த மாதிரியான ஒரு ரிஸ்கையும் எடுக்காதீங்க. எனக்கு இந்த விஷயத்த இன்றைக்கி ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. ஸோ நான் வந்து இந்த விஷயத்த ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். நீங்களும் ஒரு அஞ்சு நிமிஷம் இதை பற்றி யோசிக்க ஆரம்பிப்பீங்க.
அதிகமாக இதில் வந்து உள்ளே போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இல்லத்தரசிகள் தான். வேலைக்கு போகாத டிப்ரெஷன், நம்ம குண்டாயிட்டோன்ற டிப்ரெஷன், ஒல்லியாயிட்டோன்ற டிப்ரெஷன், கருத்து போயிட்டோன்ற டிப்ரெஷன், எல்லாத்துக்கும் கல்யாணம் முடிஞ்சிச்சுன்னா கல்யாணம் முடிஞ்ச பெண்கள் எல்லாத்துக்குமே வந்துட்டு அவங்க லைஃப் ஸ்டைல் வந்து டோட்டலாக சேஞ்ச் ஆகுன்றத ஒரு ரியாலிட்டியை வந்து எல்லாரும் அக்செப்ட் பண்ணிக்கிறணும். அது மட்டும் இல்லாமல் ஜெனட்டிக்காக வரக்கூடிய ஒரு சில விஷயத்தை வந்து நம்ம மாற்றவே முடியாதுங்க. அதையும் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறணும். முடிஞ்ச அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. நம் நீங்கள் வந்து குண்டாவே இருந்துட்டு போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒல்லியாகவே இருந்துட்டு போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறீங்களா? உங்களால் உட்காந்து ஒரு இடத்துல மூச்சு விடாமல் எந்திரிக்க முடியுதா? ஒரு சில பேர் உட்காந்து எந்திரிக்கிறதுக்கே சிரமப்படுவாங்க இல்லைங்களா? எந்திரிக்கும் போது கை கால் வலிக்காமல் இருக்குதா? அதை பாருங்கள். உங்களுக்குள்ளே இருக்கிற பாசிட்டிவ் விஷயங்களை நீங்களே ஃபஸ்ட்டு ரசிங்க. செல்ஃப் லவ் நிறையா எடுத்துக்கோங்க. நீங்கள் க்ரீம் போடுற பர்சனாக இருக்கட்டும், இல்லை மஞ்சள் போடுற பர்சனாக இருக்கட்டும், உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை நீங்கள் பண்ணுங்கள். அவங்க மஞ்சள் போடுறாங்கன்றதுக்காக நீங்கள் மஞ்சள் போடணுன்ற அவசியம் கிடையாது. உங்களுக்கு பிடிச்ச லைஃப் ஸ்டைலை அழகான முறையில் உங்களுக்கு பண வசதிக்கு ஏற்ற முறையில் நீங்கள் பண்ணிக்கோங்க. இதில் தப்பே கிடையாது. அன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட் வந்துட்டு கேப்ப ரொட்டி தான் வந்து சுட்டிருந்தேன். எப்பயும் இந்த சப்பாத்தி, தோசை இதெல்லாம் சாப்பிட்டு போர் அடிச்சிச்சுன்றதுனால கேப்ப ரொட்டி செய்வோம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு குழந்தைங்கள்லாம் சின்ன ரொம்ப பசங்க குட்டி பிள்ளைகளாக இருக்கிறப்ப அதில் வந்து கூழ் செஞ்சு கொடுப்பேன், ஸ்வீட்டு கூழ் இந்த மாதிரி. இப்போ பசங்க அதை லைக் பண்ணுறதில்ல, என்னம்மா ஏதோ களி மாதிரி இருக்குது, பேஸ்ட்டு மாதிரி இருக்குது அப்படின்றதுனால சரி இந்த வட்டம் இது செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு கேப்ப ரொட்டி தான் செஞ்சேன். இது எவ்வளோ ஒரு ஆரோக்கியமான உணவுன்னு சொல்லிட்டு நைன்டிஸ் கிட்ஸுக்கு தெரியும். இதோட கோகோனட் சட்னியோ தக்காளி சட்னியோ இந்த மாதிரி வச்சு சாப்பிட்றப்ப அல்டிமேட்டாக இருக்கும். தேங்காய் இல்லை அப்படின்ற ஒரு ரீசன்னால் சாம்பார் இருந்ததுனால அதை வச்சே, ஏன்னா பசங்க வந்து எந்த ஒரு சைடிஷ் வச்சாலுமே அதை தொட்டே சாப்பிட மாட்றாங்க, அதிகமாக வேஸ்ட் ஆகுது. பச்சை மிளகாய் சேர்க்காம கொஞ்சமாக மிளகு தூள் மட்டும் அதில் லைட்டாக காரத்துக்கு சேர்த்துட்டு, இஞ்சி இதெல்லாம் எதுவுமே சேர்க்கலை, வெங்காயம் சீரகம் லேசாக உப்பு இது மட்டும் சேர்த்து தான் அன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணியிருந்தேன். இப்போல்லாம் குழந்தைங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறணுன்றதுனாலேயே என்னுடைய லைஃப் ஸ்டைலில் நிறையா நான் சேஞ்சஸ் பண்ணிட்டேன். ஃபுட்டுலேயும் சரி, ஆரோக்கியத்துலேயும் சரி. ஏன்னா ஏம்மா நீங்கள் மட்டும் பண்ணுறீங்க அப்படின்ற ஒரு கொஸ்டின் வந்துட்டு வந்துடுது. நம்ம ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறோம், ஆனால் அதை நம்ம சாப்பிடும் போது குழந்தைங்க நீங்கள் மட்டும் சாப்பிட்றீங்களேம்மா அப்படின்ற ஒரு கொஸ்டின் வந்து பசங்க கேட்க ஆரம்பிச்சிட்டதுனால எங்களுடைய லைஃப் ஸ்டைலையும் நாங்கள் சேஞ்ச் பண்ணிட்டோம். என்னுடைய பிரேக்ஃபாஸ்ட் காலையில் ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டாக இருந்தது. அதுவும் குழந்தைங்களுக்கு இப்படி ஒரு பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு கொடுத்ததுல எனக்கு ரொம்பவே ஒரு ஃபுல்ஃபில்லாக இருந்துச்சு. முடிஞ்ச அளவுக்கு ஜங்க் ஃபுட்டு எல்லாமே நான் இப்போ அவாய்ட் பண்ணிட்டேன். குர்குரே, லேஸ் இப்போ பசங்களுமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, அம்மா அது ஹெல்த்தி ஃபுட்டுமா, இது அன்ஹெல்த்தி ஃபுட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு.
பசங்களுக்கு ஹெல்த்தியான ஃபுட் சொல்லி கொடுக்கும் போது அவங்க பிரியப்பட்டே சாப்பிட்டுக்கிறாங்க. நீங்களும் உங்களுடைய லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணுங்கள். அதுவும் உங்களுக்கு பிடிச்சது மாதிரி உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்றது மாதிரி சேஞ்ச் பண்ணுங்கள். பசங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு கொடுத்துட்டேன். அவங்க சாப்பிட்டுட்டு சரி ரிவ்யூவையும் கேப்ச் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரிவ்யூ கேட்டேன். பெரிய பையன் அக்ஸ் பெரிய பையனுக்கு இந்த மாதிரியான உணவு சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டம். சின்னவர் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக எது செஞ்சு கொடுத்தாலும் ஹாப்பியாக சாப்பிடுவார். அவனுக்கு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் சாப்பாடு இந்த மாதிரி ஐட்டம்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ஃபஸ்ட் டைம் செஞ்சு கொடுக்குறோம்னா விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் பசங்க ரெண்டு பேருமே நல்லா விருப்பப்பட்டு சாப்பிட்டாங்க. கொஞ்சம் வந்து லைட்டாக ஒரு பிஞ்ச் உப்பு கூடின மாதிரி ஃபீலாக இருந்துச்சு. மற்றபடி எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் உங்களுடைய ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட் வந்துட்டு நல்ல ஒரு ஆரோக்கியமானதாக செஞ்சு சாப்பிடுங்க. டெய்லி தோசை சப்பாத்தி இந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இயற்கையான உணவுகளுக்கு சிறுதானிய உணவுகளுக்கு மாறி உங்கள் லைஃப் ஸ்டைலை ஹெல்த்தியாகவும் ஆரோக்கியமானதாகவும் மாற்றி சூப்பராக கொண்டு போங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி க்ளீனிங் டிப்ஸ் பற்றி இந்த மாதிரி என்ன மாதிரி ஒரு டவுட் இருக்குது, இல்லை நீங்கள் வந்து என்ன மாதிரி ஒரு விஷயம் ஷேர் பண்ணிக்கிறணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ரெஸ்பான்ஸ் கண்டிப்பாக வரும். போன வீடியோ பார்த்துட்டு ஒரு சிஸ்டர் வந்துட்டு அம்மா வீடு கிச்சனில் என்ன மாதிரியான ஒர்க் பண்ணியிருந்தேன்னு சொல்லிட்டு ரெஸ்பான்ஸ் கேட்டிருந்தாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்க கேட்டதுக்கும் நான் உடனே ஆன்சர் பண்ணேன். இந்த மாதிரி நீங்கள் கேட்கக்கூடிய எந்த ஒரு கொஸ்டினாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக நம்ம சேனல்லேருந்து ஆன்சர் வரும். Keep supporting. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் the video.